46 வயதான நடிகர் robo Shankar இன்று இறந்து விட்டார் என்ற செய்தி கேட்டு அனைவரும் அதிர்ச்சியில் இருக்கிறோம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆழ்ந்த இரங்கல்களை பதிவு செஞ்சிருக்காங்க. திரைக்கலைஞர் robo Shankar மறைவெய்திய செய்தி அறிந்து வருத்தமுற்றேன். மேடைகளில் தொடங்கி சின்னத்திரை, வண்ணத்திரை என விரிந்து தமிழ்நாட்டு மக்களை மகிழ்வித்தவர். அவரை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கும் கலையுலகினருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கல்களை ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். மத்திய இணையமைச்சர் எல். முருகன் சின்னத்திரையிலிருந்து வளர்ந்து தமிழ் திரைப்படத் துறையில் தனது தனித்துவமிக்க நகைச்சுவை திறன் மூலமாகவும் குணச்சித்திர வேடங்களின் மூலமாகவும் புகழ்பெற்ற ரோபோ சங்கரின் மறைவு அதிர்ச்சி அளிக்கிறது. அவரது குடும்பத்தினர், ரசிகர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல் என்று பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்குமே ஆழ்ந்த அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கும் ஆழ்ந்த அதிர்ச்சி தான். 46 வயதான robo Shankar நம்மை விட்டு பிரிந்தது ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது.